என்ன சிங்காரம், என்ன சோப்பும் கையுமா குளிக்கவா?
அதெல்லாம் காலையிலேயே முடிச்சிட்டேன். இப்ப குளிக்க போறேன்.
ஆஹா, நான் சோப்போட பார்த்த உடனே ஒருவேளை குளிக்கத்தான் போறியோன்னு நினைச்சுப்பிட்டேன்.
அதெல்லாம் நான் செய்யறது இல்ல. இப்ப குளிக்க போறேன், குளிக்க.
சிங்காரம், நான் ஒண்ணு கேட்பேன், கோச்சிக்க மாட்டியே?
நான் கோமணம் கட்டிக்கிட்டு தான் குளிப்பேன்.
அதான் சரி. ஊருக்குள்ள ரெண்டு மூணு பேர் சொல்றாங்க நீ கொஞ்சம் செவிடுன்னு, வாஸ்தவமா?
ஆஹா, காதோரம் எனக்கு கொஞ்சம் நரைச்சிருக்கு, அவ்வளவுதான்.
நான் என்ன நினைச்சுப்பிட்டேன், உனக்கு காது கேட்காதனால ஒருவேளை நீ செவிடா இருப்பியோன்னு.
ஆஹா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் பித்த நர.
வரட்டுமா?
வண்டி மாடு வருதா? சுத்த கிறுக்கனா இருக்கலாம். இது ஆடுடா. ஆ. யோ, என்ன வேப்பங்குச்சியில பல்லு தேய்க்கிறீரா?
ஆஹா, வேப்பங்குச்சி வேப்பங்குச்சி பல்லு விளக்குறேன். அது சரி, எங்க பையன் கையுமா சந்தைக்கா?
பையி பையி சந்தைக்கு போறேன்.
ஆஹா, பையோட பார்த்த உடனே ஒருவேளை சந்தைக்குத்தான் போறியோன்னு நான் நினைச்சுப்பிட்டேன்.
புரியாத ஆளையா நீ. நான் ஏன் அங்கெல்லாம் போறேன்? சந்தைக்கு போறேன், சந்தைக்கு.
அது சரி, இப்ப எங்க கோயிலுக்கு போறியா?
அங்க எதுக்கு? நான் கோயிலுக்கு போறேன்.
நான் நினைச்சுப்பிட்டேன் மனசு சரியில்லாம ஒருவேளை கோயிலுக்கு தான் போறியோன்னு.